பத்தரை பர்சன்ட் நாங்கள் வந்து அது ரத்து பண்ணிட்டாங்க அது நிறைய பிரச்சனைலாம் இருக்குது நாங்கள் கேட்டது பத்திர பர்சன்ட் கேட்கல நாங்கள் கேட்டு இருபது பர்சன்ட் கேட்டோம் அப்புறம் பதினஞ்சு பதினாலு அப்புறம் வழியில சரி முதல் கட்டமாக கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு தான் இருந்தோம் கடந்த ஆட்சி காலத்தில் கொடுத்தாங்க அப்புறம் ரத்து பண்ணிட்டாங்க எல்லாம் நடந்ததுலாம் உங்களுக்கு தெரியும் ஆனால் இன்னைக்கு என்ன தேவைன்னா கணக்கெடுப்பு நடக்கும் சென்சஸ் கிடையாது சர்வே முதலமைச்சர் சொல்றது நாங்கள் சென்சஸ் மத்திய அரசு எடுக்கிறதுல அதுல தான் பண்ண முடியும் அப்போ பீகார்ல எப்படி பண்ணாங்க பீகார்ல சர்வே பண்ணாங்க சர்வே எடுத்தது செல்லும் என்று பீகார் உயர் நீதிமன்றம் அவங்க வந்து அது தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க உச்ச நீதிமன்றமும் அந்த எடுத்த சர்வே வந்து ரத்து பண்ணல அவங்களும் ஏத்துக்கிட்டாங்க எடுத்த விதம் சர்வே வந்து ஏத்துக்கிட்டாங்க ஆனால் அதுக்கு பிறகு கொடுத்த இடஒதுக்கீடு அதுல ஏதோ தடை பண்ணிருக்கிறாங்க அதுவும் சரியாயிடும் போ போ சரியாயிடும் கர்நாடகாவில் எடுத்து முடிச்சுட்டாங்க ஆந்திரால எடுத்துட்டு இருக்காங்க தெலுங்கானா எடுத்துட்டு இருக்காங்க ஒரிசால எடுத்துட்டு இருக்காங்க ஜார்க்கண்ட்ல எடுத்துட்டு இருக்காங்க அப்ப இவ்வளவு மாநிலங்களுக்கு அதிகாரி எல்லாமே எடுத்துட்டு போறாங்க நான் சொல்லிருக்கேன்ல பஞ்சாயத்து தலைவருக்கும் சர்வே எடுக்கிற அதிகாரம் இருக்கிறது அப்ப முதலமைச்சருக்கு இருக்காதா இது எவ்வளவு பெரிய ஒரு ஏமாத்து வேலை இது சமூக அநீதி இது ஸ்டாலின் அவர்கள் செய்யலன்னு வச்சுக்கோ திமுகவுக்கும் சமூக நீதி பேசுறதுக்கு தகுதி கிடையாது தகுதி இல்லாத ஒரு கட்சி திமுக சமூக நீதி பத்தி பேசக்கூடாது ஏன்னா சமூக அநீதி வழங்கிட்டு இருக்கிறாங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் மத்திய அரசு எங்களுடைய உரிமைகள் எடுத்துட்டு போறாங்க எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்ற ஸ்டாலின் அவர்கள் இங்க இவரோட உரிமையை மத்திய அரசுக்கு தாரவாத்து கொடுக்குறாரு என்ன பயம் அப்புறம் ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன பயம் உங்களுக்கு ஏன் கணக்கெடுப்பு நடத்த என்ன பயம் பயப்படுறீங்களா எடுத்துட்டு போங்களே யாருமே தடை பண்ணலையே நீதிமன்றம் தடை பண்ணல யாருமே தடை பண்ணல மத்திய தடை பண்ண போறது கிடையாது மற்ற மாநிலங்கள் எடுத்துட்டு இருக்கிறாங்க அதனால இது ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக ஊர்ல இருந்து வந்த உடனே எடுக்கணும் ஏழு காரணங்கள் சொல்லி சென்னை உயர் நீதிமன்றம் மதுரை கிளை வந்து அந்த இடஒதுக்கீடு அது உச்ச நீதிமன்றம் அந்த வழக்கு நாங்க எடுத்துட்டு போனோம் எடுத்துட்டு போறப்ப உச்ச தீர்ப்பின்படி நாகேஸ்வர நீதி அரசர் நாகேஸ்வர அவர்கள் தீர்ப்பின்படி அந்த ஏழு காரணங்கள்ல வந்து ஆறு காரணம் தவறான காரணங்கள்னு உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்லிருக்கிறாங்க ஒரு காரணம் மட்டும் செல்லும் அந்த ஒரு காரணம் என்ன தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி இட ஒதுக்கீடு கொடுங்க உச்சநீதிமன்றம் தெளிவா தீர்ப்பு இருக்கு அந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்கன்னா வன்னியர்களுக்கு தமிழ்நாட்டுல உள் ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது கொடுக்கலாம் முழுமையா கொடுக்கலாம் ஆனால் அதில் நூத்தி பதினைந்து சமுதாயம் இருக்கிறது அதுல மற்ற சமுதாயங்களுக்கும் என்ன நிலையில இருக்கிறாங்க அந்த நியாயப்படுத்தி ஒண்ணு மக்கள் தொகை மட்டும் கிடையாது சமூக பிந்தைய நிலை பாப்புலேஷன் சோசியல் பேக்வர்ட்னஸ் ரெண்டும் கலந்து சேர்ந்து அதை நியாயப்படுத்தி கொடுங்கன்னு உச்ச தீர்ப்பு அதனால எங்கேயுமே யாரும் கொடுக்க கூடாது அது இல்லை இன்ஃபேக்ட் கவர்மெண்ட் ஜியோ போட்டிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி மாதம் போட்ட ஜிஓ கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு திமுக அரசு போட்ட ஜியோவில் இந்த உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு அறுபத்தெட்டு எழுபத்தி ஒன்று எழுபத்தி மூணு அறுபத்தெட்டு எழுபத்தி மூணு பேராகிராஃப் போட்டு தான் ஜியோவை போட்டிருக்காங்க அதில் உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்றது அதுதான் போட்டிருக்காங்க அது போட்டுட்டு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் வந்து இது கொண்டு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் எக்ஸ்டென்ஷன் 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 வாங்கிக்கிங்க இப்போ இன்னும் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கொடுத்துருக்குறாங்க அதுக்கப்புறம் அவங்க காலம் முடிஞ்சு போய்ட்டு

அறுபத்தொன்பது ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு வந்து ஆபத்து வந்துருச்சு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு எதிர்த்து ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் வரும் வந்துருச்சுன்னா நிச்சயமா ரத்து பண்ணிடுவாங்க அறுபத்தொன்பது விழுக்காடு ரத்து பண்ணிட்டாங்கன்னா அன்னைக்கே தமிழ் திமுக ஆட்சி கலைஞரும் உறுதியா கலைஞ்சிடும் தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய கலவரமாக ஆயிடும் ஏன்னா இது வந்து இடஒதுக்கீடு சாதாரண இடஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இது வந்து கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷமா நமக்கு அடுத்த அடுத்த போராட்டங்கள் மூலமா கிடைச்சிருக்குது இத எப்படி இது காப்பாற்றணும்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் காப்பாற்ற முடியும் காப்பாத்தி அது நியாயப்படி ஜஸ்டிஃபை பண்ண உச்சநீதிமன்றத்துல நீதிமன்றத்தில் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டிற்கு மேல் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் பழங்குடி மக்கள் மிகவும் பிற்படுத்த சமுதாயம் பிற்படுத்த சமுதாயம் சிறுபான்மை மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நிரூபிச்சாதான் அறுபத்தொன்பது விழுக்காடு நம்ம நிலைநாட்ட முடியும் இல்ல நிரூபிக்கலைன்னா ரத்து பண்ணிடுவாங்க இது அவங்களுக்கு தெரியும் அதனால வேணுமே பண்ணாம இருக்கிறாங்க அது திருப்பி திருப்பி நான் முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு சொல்றது அறுவத்தொன்பது விழுக்காட்டுக்கு நமக்கு இப்ப ஆபத்து வந்துருக்கிறது இந்த கத்தி தொங்கிட்டு இருக்குது அதற்கு நீங்க கணக்கெடுப்பு நடத்துங்க ஜாதிவாரி கணக்கு நடத்துங்க உடனே நடத்துங்க நடத்திதான் காப்பாத்த முடியும் வேற எந்த வகையில காப்பாத்த முடியாது மீண்டும்ன்னு சொல்லிட்டு இருக்கிறேன் அது கண்ணுக்கு மாதிரி தெரியல எனக்கு வைக்க போறோம் நான் அன்னைக்கே நான் இது சம்பந்தமா சென்னையில நான் பேட்டி கொடுத்துருக்கேன் நானு ராசி மண்ணல் திட்டம் வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு எல்லையில ஒரு அறுபத்தி நாலு டிஎம்சி தண்ணீர் கொள்ளளவு கொண்ட ஒரு அணையை கட்ட வேண்டும் இது காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல அடிக்கல் நாட்டிட்டு போயிருக்கிறார் அப்பவே கட்டிட்டு ஆனா அறுபத்தி ரெண்டுல காமராஜ் வந்ததுக்கு அப்புறம் அப்புறம் அது அப்படியே கிடப்புல போடப்பட்டது ஆனா இப்ப நம்ம மேகதாது நாங்க கட்ட எங்களுக்கு அனுமதி கொடுத்தா நாங்க ராசி மன்னல் அனுமதி கொடுக்குறோம் அப்படின்னு கர்நாடகா சொல்லிட்டு இருக்கு அது ஒருபோதும் நடக்காது ஏன்னா மேகதாது கட்டினாங்கன்னா தமிழ்நாடு ஒரு சொட்டு தனி வர போறது கிடையாது இல்லை அன்னைக்கு நான் ஒரு யோசனை சொன்னேன் அன்னைக்கு என்ன விவசாயில வந்து பார்த்தாங்க ஒரு யோசனை இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து என் கட்சி கருத்து கூட கிடையாது தனிப்பட்ட கருத்து என்னன்னா முல்லை பெரியார் அணை எப்படி இருக்கும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்போது வருஷம் முல்லை பெரியார் வந்து லீஸ் கொடுத்துருக்காங்க தமிழ்நாடுக்கு அந்த அணை நாங்க தான் அதை கட்டிட்டு வெள்ளக்காரம் கட்டிட்டு அந்த அணை வந்து லீஸ் தமிழ்நாடு கொடுத்துருக்காங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் அது நாங்க நம் நம்மளுடைய அணை நம்ம பயன்படுத்திக்கிறோம் அதே போன்ற நிலை மேகதாது தமிழ்நாடு நாங்களே கட்டிக்கிறோம் எங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி வருஷம் லீஸ் கொடுங்க நாங்களே கட்டிக்கிறோம் நாங்களே அது நிறுவனம் செஞ்சுக்கிறோம் நாங்க வந்து உங்களுக்கு இருபது டிஎம்சி தண்ணி கொடுக்குறோம் ஆனா எங்க கட்டுப்பாட்டில் இருக்கணும் இது என்னுடைய தனிப்பட்ட யோசனை அது அப்படி இருந்ததுன்னா நாங்க கட்டிக்கிறோம் உங்களுக்கு என்ன தண்ணி வேணும் பெங்களூர் தண்ணி வேணும் அதான நாங்க நீங்க கேட்கற அஞ்சு டிஎம்சி நாங்க உங்களுக்கு இருபது டிஎம்சி கொடுக்குறோம் நாங்க கட்டி மேட்டூர் பண்ணி நாங்க ஆப்ரேட் பண்ணிக்கிறோம் கர்நாடகா நம்பவே முடியாது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு மதிக்கிறது இல்லை மத்திய அரசு தீர்ப்பு மதிக்கிறது கிடையாது நடுவர் மன்றம் தீர்ப்பு மதிக்கிறது கிடையாது எதுவும் மதிக்கிறது கிடையாது அதனால் அவங்க கட்டுப்பாட்டில்